வணக்கம் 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 அன்பு சகோதரர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்கிற வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் ஒரு தகவலை தாங்க பார்க்க இருக்கோம். போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, AE, JE, technical assistant இப்படி உள்ளிட்ட ஒரு 18 வகையான பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான ஒரு அறிவிப்பை வெளியிட போகிறாங்க. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டவில்லை. அரசு போக்குவரத்து கழக ஊழியர்களுடன் நடத்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டாததுனால இன்னும் 2 தினங்களில் இந்த பேச்சுவார்த்தையை மீண்டும் நடத்த இருக்காங்க. சென்னையில் நடந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் கோரிக்கைகள் தொடர்பான ஒருமித்த கருத்து எதுவுமே எடுத்தலைங்க. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இன்னும் 2 தினங்களில் நடக்கும் என்று ஆல்ரெடி ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கண்டிப்பாக இந்த மார்ச் 6ஆம் தேதி போக்குவரத்து கழகத்துடைய மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்படுவார்கள். அந்த பேச்சுவார்த்தையில் போக்குவரத்து கழகங்களுடைய ஊழியர்களின் முக்கியமான கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு போக்குவரத்து துறையில் சில முக்கிய முடிவுகளை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் வெளியிடுவார். போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கார். ஊழியர்கள் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் பணிச்சுமை அதிகம் உள்ளது என்ற போக்குவரத்து சங்கங்களின் கோரிக்கை உண்மைதான். ஸோ உண்மைதான்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் ஏன் காலி பணியிடங்களை இதுவரை நிரப்பலை அப்படின்றது இன்னமும் யாருக்குமே புரியலைங்க. ஸோ ஏன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தே இருக்குங்க. இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் டிரைவர், கண்டக்டரை அதிக அளவில் எடுக்கணுங்க. அதற்காகத்தான் தொடர்ந்து அறிவிப்பு வெளியிட்டு நேர்முக தேர்வு நடைபெற்று முடிந்தது. ஆனால் சிலர் இன்றே ஓட்டுநரை பணிக்கு எடுத்து விடலாம் என்று கூறுகின்றனர். தகுதியான நபர்களை தேர்வு செய்ய சில நாட்கள் ஆகும் அப்படின்ட்டு நம்ம தலைவர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கார். ஸோ இதற்குண்டான அடுத்த கட்டமான நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிக்கப்பட்டால் அதிக அளவில் ஆட்கள் தேர்வு நடக்கும் என்பது பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் இந்த டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களை நிரப்ப இருக்காங்க. நீங்கள் இன்னும் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸ் எடுக்காமல் இருந்தீங்கன்னா அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்டர் லைசன்ஸை பெற்று வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.